இனி மாசாட்டம்தான். அதிக சந்தோஷம் தருதும் இந்த காதல் தான், அதிக வலி தருதும் அதே காதல் தான்.
ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து ஒவ்வொரு திருக்கோயிலுடைய சிறப்புகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடியது சென்னைக்கு அருகாமையில இருக்கக்கூடிய பெரிய பாளையத்தம்மனுடைய திருக்கோயிலுடைய சிறப்புகளை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். பெரிய பாளையத்தம்மன் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கோவில் வந்து திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்குது. அங்க இருக்கக்கூடிய அம்மன் பவானி அம்மன். இந்த பவானி அம்மன் அப்படின்றவங்க எங்க இருந்து அருள் கொடுக்குறாங்க, அவங்க முதல்ல யாரு? ஏன்னா பல பேருக்கு பல விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. இந்த பவானி அம்மன் அப்படின்றவங்க கிருஷ்ணருடைய சகோதரி. ஏன்னா கிருஷ்ணர் வந்து எட்டாவதா பிறப்பாரு வசுதேவருக்கு, அவர் தான் வந்து கம்சனை அழிச்சிடுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் கம்சன் வந்து கொன்னுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி எட்டாவதா கிருஷ்ணர் பிறக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அருள் வந்து இந்த மாதிரி உன்னுடைய நண்பர் நந்தர் அவருடைய வீட்டுல ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அந்த பெண் குழந்தைய நீங்க கொண்டு வந்து இங்க வச்சுட்டு இந்த ஆண் குழந்தைய கொண்டு போய் அவங்க யசோதா கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுபடியே பண்ணியிருப்பாரு. அப்படி எட்டாவது ஆணா இருந்தா என்ன, பெண்ணா இருந்தா என்ன, என்ன அழிக்க வந்த ஒரு குழந்தைய நான் விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லி கம்சர் எடுத்து அழிக்க நினைக்கும் போது பராசக்தி உருவமா அந்த அம்மன் வந்து அம்பாள் வந்து காட்சியளிச்சாங்க. இந்த மாதிரி உங்களை அழிக்கக்கூடிய அந்த நபர் கோகுலத்துல இப்ப இருக்கிறாரு, நீங்க இன்னும் கொஞ்ச நாளத்துல உங்களை அழிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நாராயணன் எப்படி வந்து காட்சி அளிப்பாரோ அந்த உருவத்துல காட்சி அளிப்பாங்க. ஏன்னா நாராயணன் தான் வந்து கையில சக்கரம் வச்சு அவர் வந்து காட்சி அளிப்பாரு. அதே போல அம்பிகையும் கையில சக்கரத்தோட காட்சி அளிச்சிருந்தாங்க. அந்த அம்மன் தான் பிற்காலத்துல பல ஸ்தலங்கள் போய் கடைசியா பவானி அம்மனா இங்க பெரிய பாளையத்துல காட்சி தராங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. அதே போல இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பரசுராமன் அவர் வந்து அவங்க அப்பா பேச்சை கேட்டு அவங்களுடைய அம்மாவுடைய தலையையே வெட்டி கொண்டு போயிருப்பாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜடாமுனி அவங்க கிட்ட போய் கேட்டு எங்க அம்மாவுக்கு உயிர் தாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவருடைய வரம் பெற்று அவர் வந்து அவசரத்துல பக்கத்துல இருந்து இன்னொரு பெண்மணியுடைய தலையை எடுத்து அவங்க அம்மா உடம்புலையும் அம்மாவுடைய தலையை எடுத்து வேற ஒருத்தவங்களுடைய உடம்புல வந்து வச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறமா அவங்க வந்து வேடரோட சேர்ந்து அந்த தலை மாற்றம் பெற்றதுனால ரேணுகா தேவி அவங்களோடயே இருந்து அவங்க காலத்தை கழிச்சு அவங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய அந்த சாபத்துல இருந்து விடுபெற்றிருப்பாங்க. இது வந்து பரசுராமர் வந்து கொண்டு வந்ததுதான் இந்த ரேணுகா தேவி. ஏன்னா நம்ம ஏன்னா நம்ம பல கோவில்ல பார்க்கலாம், ரேணுகா தேவி அப்படின்னும் போது தலை மட்டும் வச்சுதான் நம்ம வந்து வணங்குவோம். அப்படிப்பட்ட ரேணுகா அம்மன் தான் இங்க பெரிய பாளையத்துல பவானி அம்மனா இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க பவானி அம்மனுடைய திருக்கோயில்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய முழு உடம்பும் வந்து இல்லாம வெறும் தலை மட்டும்தான் வச்சு அங்க வந்து பிரதட்சணம் பண்ணுவாங்க. அதனால இவங்க வந்து ரேணுகா தேவி தான் அப்படின்ற பேச்சும் ஒரு பக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த திருவள்ளூர் நகரத்துல இருக்கக்கூடிய இந்த பாளையத்தம்மனா, பாளையம் அப்படின்னாலே படை வீடு அப்படின்றதுதான். இந்த அம்மனுடைய இடம் வந்து முழுசும் முற்றிலுமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு புற்று கோவிலா தான் இருந்திருக்கு. அதாவது முழுக்க முழுக்க புற்றுவா இருந்திருக்கு. அங்க ஆந்திரால இருந்து தொழில் ரீதியா வரக்கூடியவங்க சென்னை வந்துட்டு போகும்போது, தமிழ்நாடு வந்துட்டு போகும்போது அது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருந்திருக்குது. அப்படி பாளையத்தம்மன், அதாவது இந்த பெரிய பாளையத்தம்மனுடைய இடத்துலதான் புற்றுங்களா இருக்கும்போது ஒரு வளையல் வியாபாரி வியாபாரம் செய்யறதுக்காக ஆந்திரால இருந்து கிளம்பி வரும்போது அவங்களுக்கு வழிக்கு தேவையான எல்லா விஷயங்களும் உணவுல இருந்து எல்லாமே எடுத்துக்கிட்டு வளையலும் வந்து அதுல கட்டி கொண்டு வந்திருக்கிறாரு. இளைப்பாறணுன்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய புத்துக்கு பக்கத்துல அவர் இளைப்பாறி இருக்கிறாரு. எழுந்து பார்த்தா அவர்கிட்ட இருந்த அந்த வளையல் கட்டு வந்து எங்கேயுமே காணோம். எங்க போயிருக்கோம், யார் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு கட்டத்துல இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்க புத்துல பார்த்தா நாக வந்து வெளியில வந்து அந்த பையோட காட்சி தந்திருக்கு. அவருக்கு ஒரு சமயம் எப்படி இந்த பை வ-, வளையெல்லாம் எடுத்துட்டு நாகம் உள்ள போயிருக்கோம், இப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ஒரு அரண்டு போய் அதுக்கப்புறமா அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் தூங்கும்போது நைட்டு இரவுல அந்த நாகத்தம்மனா இருக்கக்கூடிய பெரிய பாளையத்தம்மன் பவானி அம்மன் அந்த அம்பிகையே கண்ணுல காட்சி அளிச்சு, இந்த மாதிரி நான் பல ஆண்டுகளா இந்த புத்துலியே அடப்பட்டு கிடக்குறேன், என்னை வந்து பார்த்த நீ உன்னுடைய கைகளால எனக்கு விடுபட்டு இந்த இடத்துல எனக்கு ஒரு கோவில் கட்டி வழிபடணும் அப்படின்னு கேட்டதுனால அடுத்த நாளே அந்த வியாபாரி வந்து இருக்கக்கூடியவங்க எல்லார்கிட்டயும் அவங்களுடைய சொந்த பந்தம் ஊர்க்காரவங்க கிட்ட எல்லாம் சொல்லி அதுக்கப்புறமா அந்த புத்து இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் இடிச்சு அங்க இருக்கக்கூடிய அம்மனை அந்த தலையோட அவ்வளோ அழகான ஒரு சாந்த சொரூபியா இருக்கக்கூடிய அம்பிகையை எடுத்திருக்கிறாங்க. அப்படி அவங்க இடிக்கும் போது அவங்களுடைய தலையில சின்ன இடிபட்டு ரத்தம் வர ஆரம்பிச்சிருக்குது. அந்த ரத்தத்தை அவங்க நிறுத்தணுன்றதுக்காக மஞ்சளும் குங்குமமும் வச்சு அடைச்சு அப்புறமா அந்த சிலையை வந்து எடுத்திருக்கிறாங்க. அப்படி எடுக்கப்பட்ட அந்த அம்பிகை தான் இப்ப வரைக்கும் நம்ம வந்து பார்க்கக்கூடிய இந்த பவானி அம்மன். கொஞ்சம் கூட எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இப்ப கூட பாத்தீங்கன்னா தினசரி அவங்களுக்கு அந்த மஞ்சளும் குங்குமமும் முழுக்க பூசி அவங்கள் வந்து நம்மளுக்கு காட்சி தராங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா பாளையத்தம்மன்கள்ல பல வகையான பாளையத்தம்மனை பார்த்திருக்கிறோம். பெரிய பாளையத்தம்மன், சின்ன பாளையத்தம்மன், பவானியே வந்து உங்களுக்கு இந்தியா முழுக்க அங்கங்க ஒவ்வொரு ஸ்தலத்திலையும் ஒரு ஒரு இடத்துல அவங்க வந்துட்டு உருவம் பெற்று ஒரு ஒரு பேர்ல மாற்றம் பெற்று அவங்க வந்து காட்சி தராங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த பெரிய பாளையத்தம்மன் பவானி அம்மன் வந்து சுயம்பு உருவமா, அதாவது எப்படி வந்து சுயம்புலிங்கம் சொல்றோமோ அதே போல சுயம்பு உருவமா அவங்க வந்து எழுந்து காட்சி தராங்க அப்படின்றதுதான் இந்த பெரிய பாளையத்தம்மனுடைய சிறப்பு.
பெரிய பாளையத்தம்மன் பெரிய பாளையத்தம்மன் சொன்னதுனால பவானி அம்மன் அப்படின்ற பேரையே பாதி பேர் மறந்து வெறும் பாளையத்தம்மனாதான் அவங்கள வந்து வணங்குறாங்க. பாளையத்தம்மன் அப்படின்னும் போது சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், இல்லாதவங்கல இருந்து இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாருக்கும் அவங்க வந்து சமமா பார்த்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த திருக்கோயிலினுடைய உள்ள போகும்போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட கோயில் இருக்கிறதுல இருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டருக்கு முன்னாடியில இருந்தே கோயிலை சுத்தி பல கடைகள் எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். அங்கிருந்தே அவங்களுடைய எல்லை வந்து ஆரம்பிச்சிடுது. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர்ல இருந்தே நீங்க மக்களோட மக்களா அப்படியே நடந்து போற அளவுக்கு ஜெகஜோதியா அவங்க வந்து இருக்கிறாங்க. அதுலயும் இந்த ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆடி ஒன்னாம் வாரம் ரெண்டாவது வாரம் இல்லாம கிட்டத்தட்ட இருபது வாரம் வரைக்குமே அவங்கள போய் கும்பிடுறதுக்காக கூட்டம் அப்படி வருவாங்க. இந்த கோவிலுக்குள்ள போய் பார்க்கும்போது சின்னதான ஒரு கோவிலா தான் இருக்கும். ஆனா அவங்களை பார்க்க வரக்கூடிய மக்களுடைய அலை அலையா வந்துகிட்டு இருப்பாங்க. கோவிலுக்குள்ள போனதுமே உங்களுக்கு வலது புறத்துல திருக்கோவிலினுடைய ஒரு கொடிமரம் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா இடது புறத்துல பாத்தீங்கன்னா விநாயகருடைய சன்னதி இருக்கும். விநாயகரை வணங்கிட்டு நீங்க அவருக்கு பின்புறம் போனீங்கன்னா அங்க சுப்பிரமணிய சுவாமி இருப்பாரு, அவருடைய சமயதாரா வள்ளி தேவயானையோட. அவரை கும்பிட்டு அதுக்கப்புறம் நீங்க சுத்தி வரும்போது அங்க அம்பிகையை வந்து சின்ன சின்ன சன்னதியா இருக்கக்கூடிய கோஷ்ட தெய்வங்களும் சுத்தி இருக்கிறாங்க. இவங்களை எல்லாரையும் சேவம் பண்ணிட்டு நம்ம உள்ள போனோம்னா கொடிமரத்துக்கு நேர் எதிரில் உங்களுக்கு பவானி அம்மன் காட்சி தராங்க. நம்ம சொன்ன மாதிரியே தலை மட்டும் உருவமா நம்மளுக்கு ஒரு சாந்த சொரூபியா கையில சக்கரத்தோட அவங்க காட்சி தராங்க. நீங்க அங்க நீங்க பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது மன நிம்மதியோட பவானி அம்மனை மட்டும் சேவம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். இங்க இருக்கக்கூடிய வழிமுறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. இந்த மாதிரி இந்த பாளையத்தம்மனுடைய வேண்டுதல்கள் எல்லாமே வந்து நிறைய இருக்குது, முற்றிலும் மாறுபட்டுதான் இருக்கும். முக்கியமா இங்க இருக்கக்கூடிய பெரிய வேண்டுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது, உங்களுக்கு ஏதாவது உடல்நல சரியில்லை, உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய நோய்கள் இருக்குது, அதெல்லாம் சீராகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அது இல்லாம உங்களுடைய குடும்பத்துல யாருக்காவது இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க அவங்களுக்கு சரியாகணும் அப்படின்றதுக்காகவும் வேண்டுதலா வைக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா வேப்பஞ்சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. வேப்பஞ்சாலைன்றது வேப்பிலைய நல்லா நெருக்க கட்டி உடம்புல சுத்தி அம்மனை வந்து பிரதட்சணம் பண்ணி அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. இது வந்து உடல் நலம் வந்து சரியாயிடுச்சு அப்படின்னதுக்கு அப்புறமா வந்து பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இது எப்படி ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மீனவ பெண் வந்து அவங்களுடைய கணவர் கடல் நோக்கி போயிட்டு வந்திருக்கிறாரு. அப்ப அவருக்கு வந்து உடல்நல சரியில்லாம இருக்குது. அப்ப அவங்க போயிட்டு வரும்போது நல்லபடியா வரணும் அப்படின்றதுக்காக அம்மனை வேண்டிட்டு பவானி அம்மனுக்காக அவங்க வந்து வேப்பஞ்சாலையை கொடுத்துருக்குறாங்க. அப்போ அவருக்கு வந்து இருக்கக்கூடிய எல்லா வகையான நோய்களும் தீர்ந்து அவருடைய வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்குது. அப்பத்துல இருந்து தான் வந்து இந்த வேப்பஞ்சாலையை அம்மனுக்கு கொடுக்கணும் அப்படின்றது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதே போல குழந்தையின்மை, குழந்தை இல்லாதவங்க அங்க மரத்துல தொட்டில் கட்டி அம்மனை வணங்கி அடுத்த ஆண்டே அவங்களுடைய வீட்டுல தொட்டில் கட்டுறதுக்கான வகையில அம்மன் வந்து அவங்களுக்கு அருள் புரியுறாங்க.
இதே போல கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்க அவங்க பண்ண வேண்டிய வேண்டுதல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து கொடை விழா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கொடை திருக்கல்யாணம் சொல்றாங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அம்மனை நினைச்சு தண்ணியை ஊத்திட்டு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அவங்க தலை மேல குடம் வச்சு அம்மனை சேவம் பண்றதுக்காக சுத்தி வரக்கூடியதுதான் இந்த கொடை திருவிழா. இது பண்ணும்போது அவங்களுடைய திருமணம் சீக்கிரத்துல நடக்கும் அப்படின்றது அங்க இருக்கக்கூடியவங்களுடைய நம்பிக்கை, ஐதீகம். அது நடந்தும் இருக்குது. அது மட்டும் இல்லாம இங்க வந்து அங்க பிரதர்ஷனம் அப்படின்றதும் அதிகமா பண்றாங்க. உங்களுடைய அங்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடமும் இந்த அம்மனுடைய பாதத்துல படணும் அப்படின்றதுக்காக அங்க பிரதர்ஷனம், கோவில் பிரதட்சணத்தை வந்து சுத்தி வரக்கூடியது. அடிப்பாதமும் இங்க அதிகமா பண்ணக்கூடியதா இருக்கும். அடிப்பாதம் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா திருமணமானவங்க, அப்புறம் திருமணம் ஆகணும்னு சொல்லக்கூடிய பெண்கள், அவங்க எல்லாருமே அடிப்பாதம் ஒவ்வொரு அடியும் சேர்ந்தபடி வைக்கக்கூடியது அடிப்பாதம். அதுவும் இங்க வந்து நீங்க நிறைய பார்க்கலாம். இது இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் நீங்கி அவங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியா ஒளிமயமா இருக்கணுன்றதுக்காக அங்க திருவிளக்கு ஏத்தி வேண்டுதல் வைக்கக்கூடியது. நீங்க அம்மனுக்கு நேர் எதிரவே வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு பெரிய விளக்கு ஏத்தி வச்சிருப்பாங்க. அதுல எல்லாரும் அவங்களுடைய வேண்டுதலை வேண்டிட்டு அதுல அவங்களுடைய நெய்யோ எண்ணெயோ ஊற்றி வேண்டிக்குவாங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு அவங்க வந்து பல குடும்பங்களுக்கு காவல் தெய்வமா குல தெய்வமா இருக்கக்கூடிய பவானி அம்மனை வேண்டிட்டு அவங்க வீட்டுல நடக்கக்கூடிய ஒவ்வொரு சுபகாரியத்தையும் அங்க பண்ணுவாங்க. முக்கியமா காது குத்து, மொட்டை அடிக்கிறது, இதெல்லாம் பண்றது மட்டும் இல்லாம விலங்குகள், அதாவது ஆடு, கோழி, சேவல் இவங்களையும் வந்து அம்மனுக்கு பலி கொடுத்து வேண்டிட்டு, இது மட்டும் இல்லாம இங்க ராத்தங்குதல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது, வேண்டுதலா இருக்குது. எல்லா கோவில்லையும் காலையில போய் கிளம்புற அவங்க வந்து சாமியை சேவனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா திரும்பி வீட்டுக்கு போகிறத பார்க்கலாம். ஆனா இங்க முக்கியமான ஒரு விஷயம், நான் வேண்டிட்டது நல்லபடியா நடந்துடுச்சுன்னா உன்னுடைய ஸ்தலத்துல வந்து உன்னுடைய திருப்பாதையில வந்து அந்த இடத்துல நான் வந்து ராத்தங்கி நான் உன்னை வேண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அம்மனை வந்து வேண்டிக்கிறாங்க. இது அந்த காலகட்டத்துல ரொம்ப ஒரு தனிமையான ஒரு இடமா இருந்தது. நான் சொன்ன மாதிரி இது வந்து புத்து இருந்த ஒரு இடம்ன்றதுனால ராத்தங்குதல் அப்படின்றது அது பெரிய விஷயம். அம்மனுக்காக அவங்க வேண்டுதலுக்காக வந்து தங்குறாங்க. ஏன்னா உயிர் பாதுகாப்பு அப்படின்றது அந்த காலகட்டத்துல இருக்காதேன்றது. அதை தாண்டி அவங்க அம்மன் மேல வச்சிருக்கக்கூடிய பயபக்தி அன்பு தான் அந்த இடத்துல வெளிப்பட்டுட்டு இருந்தது. அதே போல இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா குடும்பத்தோட வந்து காது குத்து, அது மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், வியாபார ரீதியாவும் சரி எல்லா விதத்துலயும் இந்த மாதிரி நான் வேண்டுனது நடந்துடுச்சு, அதுக்காக உன்னுடைய திருக்கோயில வந்து நான் ராத்தங்குறேன்னு சொல்லி நைட்டு முந்த நாள் சாயங்காலமே வந்து அம்மனை சேவை பண்ணிட்டு நைட்டு தங்கி மறுபடியும் காலையில எழுந்து அவங்க வேண்டிக்கிட்ட வேப்பஞ்சாலையோ இல்லைன்னா அங்க பிரதட்சணமோ இல்லைன்னா என்ன வேண்டுதல் இருக்கோ அதை கொடுத்துட்டு காலையில மறுபடியும் அம்மனை போய் உள்ள பிரதட்சணம் பண்ணி வெளியில வந்து விளக்கேத்தி அவங்க கொடுக்கக்கூடிய பலி ஏதாவது கொடுக்குறாங்கன்னா அதை கொடுத்துட்டு வெளியில வந்து அன்னைக்கு அவங்க என்ன பலி கொடுத்தாங்களோ, ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அதவே அங்க குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட்டுட்டு போகிறதும் அங்க இருக்கக்கூடிய ஒரு வழக்கமா இருக்குது. இந்த மாதிரி உன்னை நான் வந்து வேண்டி ரா தங்கி இங்கேயே உன்னுடைய இடத்துல நான் வந்து சமைச்சு என் குடும்பத்தோட சாப்பிட்டுட்டு போறேன், இந்த சந்தோஷம் இந்த நிம்மதி என்னுடைய வாழ்க்கையிலும் என் குடும்பத்திலையும் எப்பவுமே இருக்கணும் அப்படின்றதுக்காக குடும்பம் குடும்பமா போய் அவங்க சமைச்சு சாப்பிட்றதையும் நீங்க அந்த கோவிலை சுத்தி பார்க்கலாம். இவ்வளவு பிரதட்சணமா இவ்வளவு பிரபலமா இருக்கக்கூடிய இந்த பெரிய பாளையத்தம்மனுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேண்டுதலும் அவங்க நிறைவேற்றிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இன்னமும் அவங்களுடைய லீலைகள் அப்படின்னு சொல்றதை வேண்டி அவங்க பண்ண எவ்வளோ அபூர்வமான விஷயங்கள் நிறையவே இருக்குது. கண் கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்ற மாதிரி பல பேருக்கு அவங்க வந்து காட்சி தந்திருக்கிறாங்க. சாந்த சொரூபி பவானி அம்மன், பெரிய பாளையத்தம்மன், அம்பிகை எப்பவுமே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் மன நிம்மதியோட சந்தோஷமோட வாழறதுக்கான அருள் வந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. நீங்களும் உங்களுடைய குடும்பத்தோட முக்கியமா இந்த ஆடி மாசத்துல போய் அவங்கள சேவகம் பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த மாதத்துல அதிகப்படியான பக்தர்களை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த பக்தியோ மயத்தோட நீங்க நின்று நிதானமா அம்மனை சேவகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒளிமயம் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும், மன நிம்மதியோட இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. மறக்காம நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.